அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போது உங்களிடம் ஓர் அமைப்பை பற்றி கூறுகிறேன். A P G P அமைப்பு, அதாவது Akhil Bharatiya Grahak Panchayat அமைப்பு. இது இந்தியாவில் உள்ள ஒரு நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பாகும். இது கட்சிக்காக கிடையாது. இவ்வமைப்பின் நோக்கம் வன்முறையில் ஈடுபடாமல் புறக்கணிக்கவும் அவருக்கு தர்மம் மற்றும் ஆன்மீக வலிமையை வழங்குவது அவசியம். ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமைகளில் இவ்வமைப்பில் உள்ளவர்கள் ஒன்று சேர்ந்து பல்வேறு அரசாங்க வேலையில் உள்ளவர்கள், அதாவது advocate, police, doctor, teacher, human rights, agriculture என பல்வேறு க துறைகளிலிருந்தும் இங்கு வந்து அவர்களின் அனுபவங்களையும் அரசாங்கத்தால் நமக்கு பல்வேறு நன்மைகளையும் கிடைப்பதையும் பற்றி கூறுவார்கள். நமக்கு தெரியாத பல்வேறு தகவல்களையும் உண்மைகளையும் இதன் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். A P G P அமைப்பு பாரதம் முழுக்கும் எட்நூறு கிளைகளாக இருக்கிறது. நீங்களும் இவ்வமைப்பில் சேர வீடியோவில் தெரியும் நண்பருக்கு தொடர்பு கொள்ளலாம்.